இது என்னோட ஐடி கார்டு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் கார்டு. நான் எடுத்துட்டேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்தில் இணைஞ்சி மக்கள் பணி செய்ய நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட எங்கள் கட்சியினுடைய உறுதிமொழியை படிங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க ப்ளீஸ். இது ரொம்ப ஈஸி தான், easy to access. Thank you, bye.